அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹ்வின் மாபெரும் கருணையினால் நாம் வலிமார்களின் வரலாற்று தொடரை பார்த்து வருகிறோம். அதிலும் ஹஸரத் அபூ சுலைமான் தாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எஜமான் அவர்களினுடைய வரலாறை பார்த்து வருகிறோம். ஹஸரத் அபூ சுலைமான் தாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எஜமானிடத்திலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. இறைவனுடைய அன்பை பெறுவதற்கு, அல்லாஹுவின் நேசத்தை பெறுவதற்கு, அல்லாஹுவின் அளவில் ஒருவன் சேருவதற்கு என்ன செய்வது என்பதாக கேட்கப்பட்டது. அதற்கு எஜமான் அவர்கள் மிக அழகான முறையிலே மிக வட்டுருக்கமாக பதில் கூறினார்கள். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா அந்த அடியானினுடைய உள்ளத்தை பார்க்கும் பொழுது அந்த அடியானுக்கு இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹுவை அடைய வேண்டும் என்ற ஆசையை தவிர வேறு எதுவும் இருக்கக்கூடாது. அந்த அடியானுடைய உள்ளம் முழுவதும் இறைவனை தேடி இறைவனை அடைந்து கொள்ள வேண்டும், அல்லாஹுவை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த தேட்டம் மட்டும் இருக்க வேண்டும். இவ்வாறு இருப்பார்களேயானால் அல்லாஹ்வுடைய அன்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று எஜமான் சொல்லி காட்டினார்கள். அப்ப அன்பானவர்களே, அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நமது உள்ளங்களைத்தான் பார்க்கிறான். அந்த உள்ளத்திலே அல்லாஹினுடைய நேசம் உண்மையாக இருக்குமேயானால், அல்லாஹுவை அடைய வேண்டும் என்ற அந்த துடிப்பு உண்மையாக இருக்குமேயானால், இந்த துனியாவோ ஆகிரத்தோ மறுமையோ அவர்களுடைய உள்ளத்தில் இல்லாமல் ஹக்கை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமேயானால் அல்லாஹு தாலா அவனுடைய நேசத்தை அவர்களுக்கு தருகிறான். அன்பானவர்களே, ஏன்னா அல்லாஹு தாலா சிலர்களை பற்றி சொல்லும் பொழுது யுரீது துனியா, சிலர்கள் துனியாவை நாடுபவர்கள், அவர்களுடைய நோக்கமே துனியாவாகத்தான் இருக்கும். அவர்களுடைய ஆட்டம் அசைவு அனைத்துமே முழுக்க முழுக்க துனியாவுக்காக வேண்டித்தான் இருக்கும். எதை பேசினாலும் துனியாவினுடைய ஆதாயங்களை பெற்றுக்கொள்ள முடியாதா, இதை செய்வதனால் துனியா நமக்கு கிடைத்து விடாதா, இதை செய்வதனால் நமக்கு புகழ் கிடைக்காதா, பணம் கிடைக்காதா, மதிப்பு கிடைக்காதா, மரியாதை கிடைத்து விடாதா என்று அவர்களுடைய ஒட்டுமொத்த செயலின் ஒரே நோக்கம் துனியாவை அடைவதாகத்தான் இருக்கும். அமின்கும் யுரீது துனியா அமின்கும் யுரீதுல் ஆஹிரா, இன்னும் சிலர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் மறுமையை நாடுபவர்கள். இதை செய்வதனால் அல்லாஹ் எனக்கு இந்த அளவுக்கு நன்மை தருகிறான், இதை செய்தால் அல்லாஹ் எனக்கு சுவனம் தருவான், இதை விட்டும் தவிர்ந்து கொண்டால் அல்லாஹ் எனக்கு நரகத்தை விட்டும் பாதுகாவல் வழங்குகிறான் என்று அவர்களுடைய ஒட்டுமொத்த வாழ்வின் நோக்கமே மறுமையிலே சுவனத்தை அடைய வேண்டும், நரகத்தை விட்டும் தப்பிக்க வேண்டும்.
இதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கும். தக்பீர் கட்டுவது அல்லாவிற்காக வேண்டி 2 ரக்காத்துகள் தொழுகிறேன் என்று அல்லாவிற்காக வேண்டி நின்று நாம் தக்பீர் கட்டுகிறோம். ஆனால் அந்த தொழுகையினுடைய நோக்கம் சுவனத்தை அடைய வேண்டும். ஆக தொழுதால் அல்லாஹ் தஆலா சுவனம் தருவான். அதே போன்று தொழுகையை விட்டுவிட்டால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நரகத்தில் நம்மை போட்டு விடுவான் என்ற அச்சத்தினால் அந்த நரகத்திற்கு பயந்து தொழுகிறார்கள் சிலர்கள். சுவனத்திற்கு ஆசைப்பட்டு தொழுகிறார்கள் சிலர்கள். இன்னும் சூஃபியாக்கள் சொல்லி காட்டுவார்கள், துனியாவை ஆசைப்படுபவன் ஆசைப்படக்கூடியவன், மறுமையில் சுவனத்தை ஆசைப்படுபவன் பேராசைக்காரன் என்பதாக சூஃபியாக்கள் மகான்கள் சொல்லி காட்டுவார்கள். அப்ப அன்பானவர்களே, நமது நோக்கம் எவ்வாறு இருக்க வேண்டும்? அல்லாஹ் எதை விரும்புகிறான்? துனியாவை நோக்கமாக ஆக்கி வாழக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புகிறானா? மறுமையையே நமது முழு நோக்கமாக ஆக்கி சுவனத்தை அடைவதுதான் எனது வாழ்வின் லட்சியம் என்று ஆக்கி வாழ்பவர்களை அல்லாஹ் தஆலா நேசிக்கிறானா? யாரை அல்லாஹ் நேசிக்கிறான்? யுரீதூன வஜ்ஹல்லா, அவர்களுடைய ஒட்டுமொத்த நோக்கமும் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை பெற வேண்டும் என்று இருக்கும் அல்லவா? ஒரு சிறிய அசைவு நிகழ்ந்தாலும் இதன் மூலமாக அல்லாஹ் என்னை பொருந்திக் கொள்ள மாட்டானா என சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, எபுத்தகூன ஃபதுலம் மினல்லா, அல்லாஹ்வுடைய அருளை தேடுவார்கள். ஒரு ரிதுவானா, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு முதியவருக்கு ஏதாவது ஒரு சிறிய உதவி செய்தாலும் இந்த செயலின் மூலமாக அல்லாஹ் என்னை பொருந்திக் கொள்ள மாட்டானா, அல்லாஹ் என் மீது திருப்தி கொண்டு விட மாட்டானா, சந்தோஷமாகி விட மாட்டானா என்று எதை செய்தாலும் அவர்களுடைய ஒரே நோக்கம் அல்லாஹ்விற்காக வேண்டியே இருக்கும். அப்ப அன்பானவர்களே, இவர்களைத்தான் அல்லாஹ் தஆலா நேசிக்கிறான். அப்போ ஒரு அடியானுடைய உள்ளத்தை பார்க்கும் பொழுது அவருடைய உள்ளத்திலே துனியாவும் இருக்காமல் ஆகிரத்தும் இல்லாமல் அல்லாஹுவை யார் தனது உள்ளத்தில் வைத்து வாழ்வார்களோ, அல்லாஹ்வின் நேசத்தை யார் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் தஆலா நேசிக்கிறான். அவர்கள்தான் இறைவனுடைய நேசத்தை பெற முடியும், இறைவனிடத்தில் சேர முடியும் என்பதாக ஹசரத் அபூ சுலைமான் தாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறி காட்டினார்கள். கண்ணியத்திற்குரிய என்னுடைய ஷேഖநாயகம் சொல்லி காட்டுவார்கள், நேஸ்து துன்யா தர் நிகாகம் நேஸ்து உக்பா தர் திலம் நேஸ்து சீசே தோ ஜஹான் உன் பர் நசர் ஜானே கே பாத். வாஹ் வாஹ். நேஸ்து துன்யா தர் நிகாகம், இந்த உலகம் இருக்கிறதே எங்களுடைய பார்வையில் எங்களுடைய கண்களில் இந்த துனியாவும் கிடையாது. நேஸ்து உகுபா தருதிலம், எங்களுடைய உள்ளத்தில் ஆகிரத்தும் மறுமையும், மறுமையில் ஹோரோ ஜன்னத் சுவனத்தை அடைய வேண்டும், ஹூருலியின் பெண்களை அடைய வேண்டும், சுவனத்து நியமத்துகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், தேனாறு பாலாறு மதுவாறு போன்று சுவனத்தினுடைய அந்த நியமத்துகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த மறுமையும் எங்களுடைய உள்ளத்திலே இல்லை.
இந்த ஈருலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களையும் விட, துனியா ஆகிரத் இரண்டையும் விட இன்னொன்றை அவர்கள் நோக்கமாக ஆக்கி வாழ்வார்கள். உன்பர் நசர் ஜானே கே பாத், எப்பொழுது ஹக்கின் பக்கம் தனது பார்வை சென்று விடுகிறதோ, ஹக்கை அவர்கள் அடைய வேண்டும் என்ற தேட்டம் அவர்களுக்கு வந்து விடுகிறதோ, அவர்களுடைய பார்வையில் துனியாவும் இருக்காது, அவர்களுடைய உள்ளத்தில் ஆகிரத்தும் இருக்காது, அவர்களுடைய உள்ளத்தில் முழுக்க முழுக்க ஹக்குதான் நிறைந்திருப்பான் என்பதாக கூறி காட்டுவார்கள். அப்ப அன்பானவர்களே, நமது எல்லா நோக்கமும் ஹஸரத் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான் பாத்தீங்களா, இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய வாழ்வு மரணம் அனைத்தும் அல்லாஹ்விற்காக வேண்டி. இதை கொண்டு மகான்கள் தப்சீரிலே விரிவுரையாளர்கள் கூறுகிறார்கள், மஹ்யாய மமாத், வாழ்வு மரணம் என்று சொன்னால், வாழ்வு என்றால் அசைவு, என் அசைவும் அல்லாஹ்விற்காக வேண்டித்தான். என் உதடு அசைகிறது அல்லாஹ்வை பற்றி சொல்கிறது என்று சொன்னால், இவ்வாறு அல்லாஹ்வை பற்றி பேசினால் துனியா கிடைக்கும், காசு கிடைக்கும், பணம் கிடைக்கும், மதிப்பு மரியாதை பட்டம், இப்படியாக பேரு புகழ், இதற்காக அவர்கள் செய்ய மாட்டார்கள். அவர்களுடைய உதடு அசைவதும் ஹக்கை அடைய வேண்டும், அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்திற்காக வேண்டித்தான் அதை அசையும். இப்ப மமாத் மரணம் என்று சொன்னால் அமைதி. ஒருவர்கள் அவர்களுடைய ஆட்டமும் அசைவும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவிற்காக வேண்டி இருக்கும். பரிசுத்த முஹ்லிசீன்களுடைய வாழ்க்கையை வாழ்வார்கள். அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி செயல்படுபவர்கள் தான் முஹ்லிசீன்கள், இஹ்லாஸாக செயல்படுபவர்கள். எனவே அப்படியாப்பட்டவர்களுக்குத்தான் அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும் என்று ஹசரத் அபூ சுலைமான் தாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறி காட்டினார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம் அனைவர்களையும் முஹ்லசீன்களாக, இஹ்லாஸ் உடையவர்களாக நாம ஆக முடியாது. அல்லாஹ்வுடைய கருணையினால் அவனுடைய ஃபஸ்லோ கரம் அல்லாஹ் நம்மை எல்லாம் முஹ்லசீன்களாக, அல்லாஹ்வினால் இஹ்லாஸ் ஆக்கப்பட்டவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. நமது சொல் செயல் பேச்சு மூச்சு அனைத்தையும் அவனுக்காக வேண்டியே ஆக்கி அவனுடைய திருப்பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதையே நமது வாழ்வின் லட்சியமாக்கி வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. அந்த லட்சியத்தை அடைந்து அல்லாஹ்வை அடைந்தவர்களாக, அல்லாஹ்வுடனே வாசிலானவர்களாக, வாசில் வாக்கான நிலையில் நமக்கு அல்லாஹ் தஆலா அவனை சந்திக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.